ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
சாட் ஜிபிடியின் சமீபத்திய மேம்படுத்தப்பட்ட வேர்ஷனான ஜிபிடி ஃபைவால் வரும் ஆண்டுகளில் இந்திய ஐடி துறை சவாலை எதிர்கொள்ள இருப்பதாக ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. கோடக் நிறுவன பங்கு அறிக்கையை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்டுள்ள செய்தியில், மேம்படுத்தப்பட்ட ஜெனரேட்டிவ் ஏஐயை ஏற்றுக்கொள்வதன் மூலம் இருநூற்று எண்பத்து மூன்று பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள இந்திய ஐடி துறை அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் மென்பொருள் சேவை மற்றும் வாடிக்கையாளர் சேவை துறையில் இரண்டு மூன்று சதவீத வருவாய் இழப்பை எதிர்கொள்ளும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அல்பேனியா நாட்டின் டெல்வினா வனப்பகுதிகளில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயின் ட்ரோன் காட்சிகள் வெளியாகியுள்ளன. பாதிக்கப்பட்ட வனப்பகுதியின் மீது புகைமூட்டம் சூழ்ந்துள்ள நிலையில் அல்பேனியா மற்றும் மாண்டினெக்ரோவில் வெப்பநிலை முப்பத்து ஒன்பது செல்சியஸ் வரை அதிகரித்துள்ளது. காட்டுத்தீயால் வனப்பகுதி மற்றும் விவசாய நிலங்கள் சேதமடைந்துள்ளன. அருகில் உள்ள குடியிருப்புகளுக்கு தீ பரவுவதை தடுக்கவும் சேதத்தை கட்டுப்படுத்தவும் தீயணைப்புத்துறை வீரர்கள் போராடி வருகின்றனர்.
ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.